வணக்கம், வாழ்க வளமுடன். பாண்டிச்சேரிக்கு பலரும் பல காரணங்களால் வருகிறார்கள். பல இடங்களுக்கு சுற்றி பார்க்குறாங்க. பாண்டிச்சேரி பீச்சில் நடந்து போயிட்டுருக்கும்போது ஒரு சர்ச்சு மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. இது சர்ச்சு தானான்னு கூட தெரியாமல் பலர் பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த சர்ச்சை நெருங்கி போய் பார்த்தது ரொம்ப பேர் குறைவாக இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் பாண்டிச்சேரிக்காரவங்க அங்கே போயே இருக்க மாட்டாங்க. அது ஏன் எனக்கு புரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு புனரமைப்பு செய்யப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஒரு புனரமைப்பு செய்யப்பட்ட மறுபடியும் ரெண்டாயிரம் வருடத்தில் புனர புனரமைப்பு செய்யப்பட்ட ஒரு தேவாலயம். இந்த தேவாலயத்தின் பேர் லேடி ஆஃப் ஏஞ்சல்ஸ் சர்ச். இதை ஃப்ரெஞ்சில் Eglise Notre Dame des Angels White Chapel Caps கோயில்னு அழைக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெஞ்சில் சொல்கிறதுக்கு. இது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு நெப்போலியன் த்ரீயால் கிரேக்க ரோமானிய கட்டிடக்கலையில் கட்டப்பட்டது. கட்டிடக்கலைஞர் லூயிஸ் குயர். இதை ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நான் என்னோடய ஸ்டேட்டஸில் கூட போட்டிருந்தேன், அவரோட ஃபோட்டோவை போட்டு. அவரோட கட்டிடக்கலை மேற்பார்வையில் கட்டி முடிக்கப்பட்ட கோயில். இந்த ஒரு கோயில் தான் இந்தியாவிலேயே மூன்று மொழிகளில் வழிபாடு செய்யும் கோயில், அதாவது மாதா கோயில். ஃப்ரெஞ்சு, தமிழ் மற்றும் இங்கிலீஷில். இந்த பிரார்த்தனை தினசரி காலையில் செய்யப்பட அந்த கூட்டு பிரார்த்தனை செய்யப்படுகிறது. இந்த கட்டிடக்கலைன்னு பார்த்தோம்னா இது கிரேக்க ரோமானிய கட்டிடக்கலையில் வடிவமைக்கப்பட்டது. இங்கே கிழக்கு நோக்கி வங்கக்கடலை நோக்கி அமைந்துள்ள கோயில் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு அப்போதைய புதுச்சேரி மேயர் ஃப்ராங்கோயிஸ் இந்த தேவாலயத்துக்கு நன்கொடை பல வழங்கி இருக்கிறாரு. இரட்டை கோபுரம் சிவப்பு, நீலம், மஞ்சள் வண்ணங்களில் இந்த கோயில் கட்டி முடிக்கப்பட்டிருக்குது. இந்த தேவாலயத்தில் உள்ளே வெள்ளை நிறத்தில் வர்ணம் பூசப்பட்டிருக்கிறது. அதனால் ஒயிட் சர்ச், வெள்ளை தேவாலயம் என்று பெயர் பெற்றது. வண்ணப்பூச்சி, முட்டை மற்றும் சுண்ணாம்பு ஆகியவற்றின் சிறப்பு கலவையை சுவர்களில் வரைவதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கோயில் முன்கால வரலாறுன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ரெண்டில் மொத மொதல் பாண்டிச்சேரிக்கு இந்த மிஷினரி பீப்புள் வந்திருக்கிறாங்க. அவங்களால இதோட பணிகள் முதல் பணிங்கிறது ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலில் தொடங்கியிருக்கிறாங்க. ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தேழில் பாண்டிச்சேரி நகரத்தை ஃப்ராங்கோயில் மார்ட்டின் நிறுவிய போது ஃப்ரெஞ்சு மிஷினரி பீப்புள் வந்து ஃப்ரெஞ்சு ஆன்மீக இடமாக ஒரு இடங்களை தேர்ந்தெடுக்கும் போது இந்த இடம் தேர்ந்தெடுக்கப்பட்டது அவர்களால்னு சொல்கிறாங்க. இந்த கோயில்ங்கிறது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழில் ஒரு பதிவு செய்யப்பட்ட இடமா இருக்குதுன்னு ஒரு வரலாற்று ஆசிரியர் ஜியாஷீலா ஸ்டீஃபன்கிறவர் சொல்கிறாரு. இந்த காப்பு, அதாவது மிஷினரி பீப்புளால் உருவாக்கப்பட்ட இந்த இடம்ங்கிறது நெப்போலியன் திரியால் ஒரு கோயிலாக வடிவமைக்கப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தம் ஐம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தில் பாரிஸில் உள்ள நோட்ரே டேம் மற்றும் லூர்துவில் உள்ள பசிலிக்காவை அடிப்படையாக கொண்டதாக இந்த கோயில் நம்பப்படுகிறது. மூன்றாம் நெப்போலியன் பாண்டிச்சேரிக்கு வந்தபோது தேவாலயத்தை முதலிடமாக பார்வையிட்டார். வந்தோடனே முதல்ல போனது இந்த இடத்துக்கு. இந்த இடத்துல நான்கு தேவாலயங்கள் இருந்ததாகவும், ஆங்கிலேயர்கள் பிரெஞ்சை அட்டாக் பண்ணும்போது இந்த தேவாலயங்களை இடித்து விட்டார்கள் என்றும், அது இடிச்சிட்டு அந்த இடங்களை அனாதை இல்லங்களாக மாற்றி அமைத்ததாகவும் தெரிகிறது. நெப்போலியன் த்ரீ தேவாலயத்திற்கு லேடி ஆஃப் அசம்ப்ஷன் என்கிற ஒரு எண்ணெய் ஓவியத்தை, ஆயில் பெயிண்ட்டை நன்கொடையாக கொடுத்ததாக நம்பப்படுகிறது. இந்த தேவாலயத்தின் முதல் பாதிரியார்கள் பிரெஞ்சுக்காரர்கள். நவீன காலத்தில் தமிழ் மற்றும் இங்கிலீஷில் திருப்பலி நடத்தக்கூடிய பாதிரியார்களும் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த தேவாலயம் காலை ஆறு பதினஞ்சு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு நாற்பத்தஞ்சு மணி வரை நாளின் பல்வேறு நேரங்களில் மாஸ் நடைபெறுகிறது. செவ்வாய் மற்றும் வெள்ளி கிழமை பிரெஞ்சு மொழியில் மாலை ஆறு முப்பது மணிக்கு பிரார்த்தனை செய்யப்படுகிறது. வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு தமிழில் ஆராதனை ஆசீர்வாதமும் நடைபெறுகிறது. சனிக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தஞ்சு மணிக்கு பிரார்த்தனை செய்யப்படுகிறது. இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த இந்த கோயிலோட கட்டடக்கலையை கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் போய் பார்க்கணும். அதோட தூய்மையை நன்கு உணரணும். உங்களுக்கு மனசில் எந்த கஷ்டமாக இருந்தாலும், நான் பாண்டிச்சேரி பீப்புளுக்கு சொல்கிறேன், எந்த கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டங்களை ஒரு பத்து நிமிஷம் இந்த கோயில் உள்ளே போய் உட்காருங்க. இந்த கோயிலோட கட்டடக்கலை அமைப்பு அப்படி ஒரு அமைதியை கொடுக்குது. உள்ளே போய் ஒன்றுமே பண்ண வேணாம். நீங்கள் நீங்கள் எந்த மதத்தினராக வேணாலும் இருந்துட்டு போங்க. உள்ளே போய் ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, நீங்கள் தெளிவுடன் வெளியில் வருவீர்கள் என்கிறத என்னால் சொல்ல முடியும். அதனால் இந்த காலகட்டங்களில் ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியாத அளவுக்கு ஒரு தீர்வுடன் வெளியே வருவீங்க. அருமையான ஒரு இடம், கண்டிப்பாக உள்ளே போய் பார்க்க வேண்டிய இடம். பிள்ளைகளை கூப்பிட்டு போய் காமிங்க. ஃப்ரெஞ்சோட கல்ச்சர், ஃப்ரெஞ்சு கட்டடக்கலை, ஃப்ரெஞ்சோட ஆர்டிஸ்டிக் ஒர்க்கு, ஃப்ரெஞ்சோட தூய்மை, ஃப்ரெஞ்சோட ஒரு அமைதி, அழகு, இது எல்லாத்தையும் நமது பிள்ளைகளுக்கு, வருங்கால பிள்ளைகளுக்கு எடுத்து காமிங்க, சொல்லி செல்லுங்கள். வாழ்க வளமுடன்.